அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. நம்ம எத்தனை பேர்த்துக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது? எல்லாத்துக்குமே வந்துடுச்சு. இப்போ ஏன் இது இப்போ வருது, முன்னாடிலாம் இது இல்லையா அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கும். அவங்களுடைய உணவு முறையும் காட்டில் போய் நல்லா வேலை செய்வது, உடல் உழைப்பும் அவங்களுக்கே தெரியாமல் சரியான உடம்பை சரியான விதத்தில் வச்சு பயன்பட்டுருக்கு. இதே நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்ல, ஏதாவது ஒரு வேலையை வச்சுக்கிட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு 40-45 வயசானதுமே சுகர் வந்துடுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். இதை சரி பண்ணலாம் அப்படின்னா எப்படி பண்ணுறது? நம்ம வீட்டு முறையில் இருக்கிற மூலிகைகளை வச்சு எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற பருத்தி கொட்டை, எள்ளு புண்ணாக்கு, ஆவாரப்பூ, கருஞ்சீரகம், கொரைக்கிழங்கு, இந்த 5 பொருட்களை வச்சு ஒரு பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. டெய்லி நான் 10 கிராம் தண்ணி இல்லைன்னா 100 கிராம் தண்ணி எடுத்துக்கோங்க. 10 ml ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடரை போட்டு கொதிய வச்சு டெய்லி 50 ml காலையிலையும் சாயந்தரமும் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள். இதில் வந்து என்னென்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பாவற்காய் அது மாதிரி கசப்பு பொருட்களை தவிர்த்தரணும். இது தொடர்ந்து சாப்பிடுங்க, உங்களுடைய சர்க்கரை அளவு சரியாக மாறுது. இது என்னுடைய அனுபவம். நன்றி, வணக்கம்.